இந்த கருத்துக்கள் சில முக்கியமான விஷயங்களை பேசுகின்றன. ஆனால் மருத்துவ ரீதியாக சில தவறான புரிதல்களும் உள்ளன என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு கருத்தையும் தனித்தனியாக பார்ப்போம். ஒன்று, முடிந்தவரை மருத்துவம் பார்ப்பதை தள்ளிப்போடுங்கள். அமெரிக்காவில் கூட காய்ச்சல், சளி போன்றவை குழந்தைகளுக்கு வந்தால் உடனடி மருத்துவம் அளிப்பதில்லை. மூன்று நான்கு நாட்களில் தானாக சரியாகும். அப்படியாகாவிட்டால் மட்டும் டாக்டரை பார்க்க அனுமதி கிடைக்கும். இது ஓரளவுக்கு உண்மைதான். லேசான காய்ச்சல், சளி போன்ற பிரச்சினைகள் பெரும்பாலும் தானாகவே சரியாகிவிடும். அமெரிக்கா உட்பட பல நாடுகளிலும் மருத்துவர்கள் உடனடியாக ஆன்டிபயாட்டிக்ஸ் போன்ற மருந்துகளை பரிந்துரைப்பதில்லை. வைரஸ் தொற்றுக்கள் தானாக குணமாகும். இருப்பினும் குழந்தைகளுக்கு காய்ச்சல் அதிகமாக இருந்தாலோ, மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தாலோ, உணவு உட்கொள்ள முடியாவிட்டாலோ அல்லது வேறு கவலை அளிக்கும் அறிகுறிகள் இருந்தாலோ உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். ஒவ்வொரு குழந்தையின் உடல்நிலையும் வேறுபட்டது. மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் தாமதிப்பது ஆபத்தாக முடியலாம். இரண்டு, ஒருவர் தவறான உணவை உட்கொண்டார் என்று வைத்துக்கொள்வோம். உடலில் ஏற்படும் எதிர்வினைகள் பற்றிய விளக்கம். இந்த விளக்கம் உடலின் இயற்கையான பாதுகாப்பு மெக்கானிசம்ஸ் ஐ பற்றி பேசுகிறது. வாந்தி, பேதி, சளி, தோல் அலர்ஜி போன்றவை உடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் பொருட்களை வெளியேற்ற உடல் மேற்கொள்ளும் முயற்சிகள்தான். இது ஒரு வகையில் உண்மைதான். மூன்று, டொம்பெரிடன், டொம்பெரிடோன், லோபிரமைட், லோபரமைடு இருமல் மருந்து, காஃப் சிரப், தோல் மருந்து, ஆன்டி அலர்ஜிக் மெடிசின்ஸ் போன்ற மருந்துகளை உட்கொள்வதால் ஏற்படும் விளைவுகள் பற்றிய கருத்து. இந்த மருந்துகள் அறிகுறிகளை தற்காலிகமாக நிறுத்துகின்றன என்பது உண்மைதான். வாந்தி, பேதி, இருமல், அலர்ஜி போன்றவை உடலில் ஏதோ சரியில்லை என்பதற்கான அறிகுறிகள். அவற்றை மருந்துகள் மூலம் அடக்குவது பிரச்சினையின் மூல காரணத்தை கவனிக்காமல் விடுவதற்கு வழிவகுக்கலாம். இருப்பினும் சில சமயங்களில் இந்த மருந்துகள் நோயாளியின் அசௌகரியத்தை குறைக்கவும் உடலுக்கு ஓய்வு கொடுக்கவும் அவசியமாகலாம். உதாரணமாக, கடுமையான வாந்தி மற்றும் பேதியால் உடலில் நீர்ச்சத்து குறைபாடு ஏற்படலாம். நான்கு, வெளியேறும் அனைத்து வழிகளும் அடைபட்ட நிலையில் நஞ்சை வெளியேற்றும் வரை மூளை ஓயாது என்பதால் வேறு வழியை தேடும். உடம்புக்குள் ஒரு குப்பை தொட்டியை கட்டி உருவாக்கியதில் நஞ்சை சேமிக்கும். கொஞ்ச நாளில் நம்மவர் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதையும் வெட்டி வீசி விடவே மூளை இனி யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை என்று நஞ்சை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரும். அது மூளை கேன்சர் கட்டி, பிரெயின் டியூமர் ஆக மாறும் அபாயமுண்டு. இது ஒரு மிகைப்படுத்தப்பட்ட மற்றும் தவறான மருத்துவ விளக்கம். கட்டிகள் உருவாகுவதற்கு பல காரணிகள் உள்ளன. மேலும் உடலில் நச்சுக்கள் சேர்வதால் மட்டுமே கட்டி உருவாகும் என்பது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை. மூளை புற்றுநோய் ஏற்படுவதற்கும் இதற்கும் நேரடியான தொடர்பு இல்லை. ஐந்து, எமது உடலுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தெளிவாக புரியும் பாஷையில் மூளை சொல்லும். தாகம், பசி, குளிர், வெப்பம் போன்ற உணர்வுகள் பற்றிய விளக்கம். இது உண்மை. தாகம், பசி, குளிர், வெப்பம் போன்ற உணர்வுகள் உடல் தனது தேவைகளை மூளை மூலம் நமக்கு தெரிவிக்கும் வழிகள். இந்த அடிப்படை உணர்வுகளை நாம் கவனிக்க வேண்டும். ஆறு, பசிக்கிறது மருந்து தாருங்கள் என்று வைத்தியசாலை போவோமா அல்லது சிற்றுண்டிச்சாலை போவோமா? இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? வயிற்றோட்ட உணர்வை மூளை ஏற்படுத்தியது நஞ்சை கழிக்கவே. இதையும் நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? சொறி என்று சொன்னாலே சொரிந்து விடு என்றுதானே அர்த்தம். கையை கூட நம்மை அறியாமல் மூளை சொரிய வைக்கிறது என்றால் இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? மூக்கு ஒழுகுதல், சளி பிடித்தல், இருமல், காய்ச்சல் இவைகளை நோய்கள் என்று நினைப்பது அறியாமை.
இதற்கு மருத்துவம் செய்து இரசாயன வில்லைகளை விழுங்குவது அறியாமையின் உச்சம். இவைகள் நம்முடல் முழு ஆரோக்கியம் நிலையில் உள்ளதை காட்டுகிறது. இவைகள் நம்முடல் கழிவுகளை வெளியேற்றும் அற்புதேரை செயல். இங்கு சில முக்கியமான தவறான புரிதல்கள் உள்ளன. நோய் வி எஸ் அறிகுறி. மூக்கு ஒழுகுதல், சளி, இருமல், காய்ச்சல் போன்றவை நோய்கள் அல்ல, அவை நோய்களின் அறிகுறிகளாக இருக்கலாம். உதாரணமாக, வைரஸ் காய்ச்சலின் அறிகுறியாக காய்ச்சல் இருக்கலாம். பாக்டீரியா தொற்றின் அறிகுறியாக சளி இருக்கலாம். எல்லா அறிகுறிகளும் நன்மை பயப்பவை அல்ல. உடல் கழிவுகளை வெளியேற்ற இந்த அறிகுறிகள் உதவுகின்றன என்பது உண்மைதான். ஆனால் சில சமயங்களில் இந்த அறிகுறிகள் தீவிரமாகி உடலுக்கு தீங்கு விளைவிக்கலாம். உதாரணமாக, அதிக காய்ச்சல் குழந்தைக்கு வலிப்புக்கு வழிவகுக்கலாம். கடுமையான பேதி உடலில் நீர்ச்சத்தை குறைத்துவிடும். மருத்துவத்தின் பங்கு. மருத்துவம் அறிகுறிகளை மட்டும் அடக்குவது இல்லை. நோயின் மூல காரணத்தை கண்டறிந்து அதற்கு சிகிச்சை அளிப்பதும் மருத்துவத்தின் முக்கிய பங்கு. சில நோய்களுக்கு மருத்துவ சிகிச்சை அவசியம். உதாரணமாக, பாக்டீரியா தொற்றுகளுக்கு ஆன்டிபயாட்டிக்ஸ் தேவைப்படும். ஏழு. மருத்துவம் உடல் சுத்திகரிக்கும் செயலை தடுத்து, கழிவுகளை உடலிலேயே தங்க வைத்து மேலும் சேர்த்து, நோய்களை பெரிதாக்கி புற்றுநோய் வரை கொண்டு செல்லும். இது ஒரு ஆபத்தான மற்றும் ஆதாரமற்ற கூற்று. சரியான நேரத்தில் மேற்கொள்ளப்படும் மருத்துவ சிகிச்சை பல நோய்களை குணப்படுத்தவும் தீவிரமடையாமல் தடுக்கவும் உதவுகிறது. புற்றுநோய் ஏற்படுவதற்கு பல காரணிகள் உள்ளன. மேலும் மருத்துவ சிகிச்சையை தவிர்ப்பதால் புற்றுநோய் வரும் என்பது தவறான கருத்து. எட்டு. உடல் மொழியை புரிந்து கொள்ளுங்கள். உடல் நமக்கு கொடுக்கும் அறிகுறிகளை புரிந்து கொள்வது முக்கியம்தான். ஆனால் எல்லா அறிகுறிகளையும் நாம் சொந்தமாகவே புரிந்து கொண்டு சிகிச்சை எடுக்க முயற்சிப்பது ஆபத்தானது. மருத்துவ நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது எப்போதும் பாதுகாப்பானது. சுருக்கமாக, உடலின் இயற்கையான பாதுகாப்பு மெக்கானிசம்ஸ் ஐ புரிந்துகொள்வது நல்லது. லேசான உடல்நலக் குறைவுகளுக்கு உடனடியாக மருந்து எடுக்காமல் இருப்பது சில சமயங்களில் சரியானது. ஆனால் எந்த ஒரு உடல்நலப் பிரச்சினையையும் அலட்சியமாக விடக்கூடாது. குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகுவது அவசியம். சரியான மருத்துவ ஆலோசனை பெறுவதும் தேவைப்படும்போது சிகிச்சை மேற்கொள்வதும் உடல் நலத்திற்கு மிகவும் முக்கியம். தவறான மருத்துவ கருத்துக்களை நம்பி சிகிச்சை எடுக்காமல் இருப்பது ஆபத்தில் முடியலாம்.